ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகா அலுவலகத்தில் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூன்றாம் பசலை ஆண்டிற்கான வருவாய் தீர்வாயம் என்ற ஜமாபந்தி கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி ராணிப்பேட்டை கலெக்டர் ச வளர்மதி தலைமையில் தொடங்கியது. இந்த ஜமாபந்தியில் வருவாய்த்துறையின் மூலம் பராமரிக்கப்பட்டு வரும் இருபத்தி நான்கு வகையான கணக்கு பதிவேடுகள் சரிபார்க்கப்படுகிறது. மேலும் கிராமத்தில் பயிரிடங்கள், நிலவரி வசூல், பயிர் தீர்வை, நில தீர்வை, கிராம கணக்குகள், பயிர் சாகுபடி கணக்கு, பட்டா பெயர் மாற்றம், அரசு புறம்போக்கு நிலம் பராமரிப்பு பதிவேடு, ஆக்கிரமிப்பு இடம் பராமரிப்பு பதிவேடு, நிலங்கள் குறித்த பதிவேடு போன்ற பல்வேறு வகையான பதிவேடுகள் சரிபார்க்கப்படுகிறது. இரண்டாவது நாளான நேற்று திமிரி உள்வட்டத்தை சேர்ந்த மேலத்தாங்கல், பரதராமி பாளையம், மோசூர், வணக்கம்பாடி, தாமரைப்பாக்கம், திமிரி, மருத்துவம்பாடி, விளாரி, விழாப்பாக்கம் ஆகிய பத்து கிராமங்களின் தீர்வை கணக்குகள் சரிபார்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் இருந்து பட்டா மாற்றம், பட்டா திருத்தம், முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, பொது பிரச்சினை உள்ளிட்ட நூத்தி பன்னிரண்டு கோரிக்கை மனுக்களை ராணிப்பேட்டை கலெக்டரிடம் பொதுமக்கள் வழங்கி தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதன் மீது உடனடியாக விசாரணை செய்து அறிக்கை வழங்கிட தாசில்தாருக்கு கலெக்டர் உத்தரவிட்டார். நிகழ்ச்சியில் தாசில்தார் அருள் செல்வம், சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் ரூபி, வட்ட வழங்கல் அலுவலர் சுப்பிரமணி, வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் பல்வேறு அரசு துறைகளின் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மூன்றாவது நாளான இன்று ஆற்காடு மற்றும் ஆற்காடு உள்வட்டத்தை சேர்ந்த சாத்தூர், தாஜ்புரம், முப்பது வெட்டி, பூங்கோடு, மாங்காடு, சர்வந்தாங்கல், லாடவரம், புன்னப்பாடி, அத்தித்தாங்கல் ஆகிய பதினொன்று ஊர்களுக்கான கிராம கணக்குகள் சரிபார்க்கப்பட்டு பொதுமக்களிடமிருந்து கலெக்டர் ச வளர்மதி மனுக்களை பெற்றுக் கொள்கிறார். கலவை தாலுகா அலுவலகத்தில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கலால் உதவி ஆணையாளர் வரதராஜன் தலைமையில் ஜமாபந்தி தொடங்கியது. இரண்டாம் நாளாக நேற்று நடந்த ஜமாபந்தியில் மழையூர், வெள்ளம்பி, பெண்ணகர், நல்லூர், வேம்பி, குட்டியும், வாழைப்பந்தல், ஆரூர் உட்பட மாம்பாக்கம் உள்வட்டத்தின் பல்வேறு கிராமங்களில் இருந்து பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜமாபந்தி அலுவலர் கலால் உதவி ஆணையாளர் வரதராஜனிடம் வழங்கினர். இதில் தாசில்தார் சுரேஷ், மண்டல துணை தாசில்தார் ஷமாத், வருவாய் ஆய்வாளர்கள் சீனிவாசன், நிரோஷா, கிராம நிர்வாக அலுவலர் வெங்கடேசன், விக்னேஸ்வரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நெமிலி தாலுகா அலுவலகத்தில் இரண்டாம் நாளாக நேற்று ஜமாபந்தி நடந்தது. ஜமாபந்தி அலுவலர் டி ஆர் ஓ சுரேஷ் தலைமை தாங்கினார். தாசில்தார் ஜெயபிரகாஷ், துணை தாசில்தார்கள் சமரபுரி, பன்னீர்செல்வம், சுரேஷ், வி ஏ ஓ பூபாலன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இதில் காவேரிப்பாக்கம் உள்வட்டம், சிறுகரும்பூர், கொண்டாபுரம், மத்திப்படு, வேகாமங்கலம், மாமண்டூர், கரிவேடு, களத்தூர், சங்கரன்பாடி ஆகிய கிராமங்கள், நெமிலி உள்வட்டம், கீழ்வீதி, மேலேரி, காட்டுப்பாக்கம், மேல்களத்தூர், எலத்தூர் ஆகிய கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். அதன்படி நேற்று நடந்த ஜமாபந்தியில் மொத்தம் நூத்தி பதினேழு மனுக்கள் பெறப்பட்டது. இந்நிலையில் நெமிலி தாலுகா காட்டுப்பாக்கம் கிராமத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என பதினைந்துக்கும் மேற்பட்டோர் டி ஆர் ஓ சுரேஷிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அரக்கோணம் தாலுகா அலுவலகத்தில் ஜமாபந்தி இரண்டாவது நாள் கணக்குகள் ஆய்வு செய்யும் பணி நேற்று நடந்தது.
ஆர் டி ஓவும் ஜமாபந்தி அலுவலருமான ஃபாத்திமா நூறுக்கும் மேற்பட்ட கோரிக்கை மனுக்களை பெற்றார். அப்போது அரக்கோணம் எம் எல் ஏ சு ரவி தாலுகா அலுவலகத்திற்கு வந்து ஆர் டி ஓவிடம் கோரிக்கை மனு அளித்தார். அதில் அரக்கோணம் தாலுகா மேல்பாக்கம், எச்சிப்புத்தூர், கைனூர், மூத்தூர், கீழாந்தூர், சோமசுந்தர நகர், சத்தியவாணி முத்து நகர், பெருமுச்சி, ஏபிஎம் சர்ச், புதுப்பேட்டை உட்பட பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஓஏபி ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்துள்ளவர்களுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியிருந்தார். அப்போது நீர்முக உதவியாளர் விஜயகுமார், தாசில்தார் செல்வி ஆகியோர் உடனிருந்தனர். சோளிங்கர் தாலுகா அலுவலகத்தில் ஆர் டி ஓ மனோன்மணி தலைமையில் இரண்டாம் நாள் ஜமாபந்தி நேற்று நடந்தது. சோளிங்கர் உள்வட்டம், சோமசமுத்திரம், பாண்டியநல்லூர், வெங்குப்பட்டு, பரவத்தூர், சோளிங்கர் உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை மனு அளித்தனர். அப்போது சோளிங்கரை சேர்ந்த சமூக ஆர்வலர் அளித்த மனுவில் சோளிங்கர் நகராட்சியில் அரசுக்கு சொந்தமான இடத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்து வணிக வளாக கட்டிடம் கட்டி வருகிறார். எனவே ஆக்கிரமிப்பு கட்டிடத்தை அகற்றி அரசுக்கு சொந்தமான இடத்தை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியிருந்தார்.